ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் லேட் ஆயிடுச்சுன்னா ஈஸியாக செய்கிற வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இட்லி ஊற்றி குருமா வைக்கிறதா எனக்கு. அப்புறம் இன்னொன்று தக்காளி சாப்பாடு. அது ஒன்றும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு ஆக்டிவிட்டி செஞ்சுட்டு இருந்தனால 3 பேரும் 11 மணி ஆயிடுச்சு நைட்டு தூங்குறக்கு. காலையில் எந்திரிக்கவே முடியல, தண்ணி கூட இன்றைக்கி பிடிக்கல. டியூப் போட்டு தொட்டிக்கு அப்படியே போட்டு விட்டுட்டு 6:30 மணி போல் தான் எந்திரிச்சோம். அப்புறம் எந்திரிச்சிட்டு இட்லி ஊற்றி குருமா வச்சுட்டு அப்புறம் அவங்க பாட்டி சொரக்காய் ஒன்று கொண்டு வந்து வச்சுட்டு போயிருந்தாங்க. சரி அதை கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பாடு வச்சுக்கலாம் மதியானத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இட்லியெல்லாம் ஊற்றி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். பாக்ஸில் எடுத்து வச்சதுக்கப்புறம் பாப்பா இருந்துட்டு, அம்மா நான் இதை எழுதிட்டு இருக்கிறேங்கம்மா, நைட்டே எல்லாம் முடிச்சிட்டோம், நான் எழுதுகிற வேலை மட்டும் காலையில் எழுதிட்டு இருந்தேன், அப்புறம் நீங்கள் எனக்கு சாப்பாடு போட்டு ஊட்டி விடுங்கன்னு சொன்னா. சரின்ட்டு அவளுக்கு இட்லி போட்டு வந்து ஊட்டி விட்டு சாப்பிட்டுக்கிட்டே எழுதிட்டு இருந்தா. அப்புறம் சரி எழுதுவாப்பா, நான் போய் டிஃபன் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணுறேன்னு சொல்லிட்டு போய் பண்ணிட்டேன். இட்லி போட்டு தர சொன்னா ஃபஸ்ட்டு. அப்புறம் என்ன நினச்சா தெரியல, இல்லை எனக்கு சாப்பாடு சொரக்காய் கிரேவி போட்டு கலரி கொடுங்கன்னு சொல்லியிருந்தா. அப்புறம் எனக்கு மட்டும் இட்லி போட்டு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணிவிட்டு பாப்பாவுக்கு சாதம் போட்டு கலரி கொடுத்துட்டு ஸ்நாக்ஸுக்கு பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் ஒன்று இருந்தது, அவங்க மாமா வீட்டிலேருந்து கொண்டு வந்தது. அப்புறம் அதையும் கட் பண்ணி ஸ்நாக்ஸுக்கு போட்டு கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா இதுதான் கம்ப்யூட்ரு, அந்த கீபோர்டு எல்லாம் நேற்று 11 மணி வரைக்கும் வந்து செஞ்சது ஆக்டிவிட்டி. அப்புறம் இன்றைக்கி தான் யூனிஃபார்ம் போட்டுட்டு போகிறா. அதனால் பார்த்திங்கன்னா முகத்தில் ஒரே ஒளி வட்டம் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்.